رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
அடுத்ததாக அர்கானுல் ஈமான் வாராந்திர வகுப்பின் ஆசிரியர் ரஹ்மத்துல்லா அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மது நஸ்தஈனு வ நஸ்தக்ஃபிரு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். லகத் கால அல்லாஹ் தஆலா ஃபீ மக்தமில் தன்சீல் அலீம் அல் ஃபுர்கான் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அன்புக்குரிய சகோதரிகளே, அருமை சகோதரர்களே, இந்த என்னுடைய உரை வழக்கம் போல் இல்லாமல் மிகவும் சுருக்கமாக இருக்கும். நேரத்தினுடைய அந்த முக்கியம் கருதி, ஏன்னா வழக்கமாக இங்கே உள்ள பிள்ளைகள்லாம் வந்து 8 மணிக்கு வரக்கூடிய பிள்ளைகள் மாஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன செய்யுது, ஏதாவது பரிசு தருவாங்கன்ட்டு கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு இருக்கு இன்ஷா அல்லாஹ். அதனால் நம்ம ஒரு 10 நிமிஷம் ஒரு முக்கியமான ஒரே ஒரு செய்தியை பதிவு செஞ்சுட்டு அடுத்து குழந்தைகளுக்கு பரிசளிக்கக்கூடிய நிகழ்ச்சியை கொண்டு போனோம்னா இன்ஷா அல்லாஹ் 9 மணிக்கு என்ன செய்யலாம், கஃபாரா ஓதிடலாம். பிள்ளைகளுக்கு பிடிச்ச துவா, பெரிய ஆட்களுக்கும் ரொம்ப பிடிச்ச துவா ஓதிடுவோமா இன்ஷா அல்லாஹ்? ரைட்டு. இப்போ ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், எவ்வளவோ இந்த உலகத்தில் முஸ்லீம் வந்து வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. நாம் மட்டும் ஏன் இவ்வளோ சிரத்தை எடுக்கணும்? இது தேவையா? நியாயம் தானே? எல்லாரும் முஸ்லீம் தானே? ஏன் நாம் மட்டும் இப்படி ஒரு வகுப்பை படிக்க வேண்டிய அவசியம் என்ன என்பதை தான் பார்க்க போகிறோம். ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் பள்ளியில் உள்ள கனிமத்து பொருட்கள் எல்லாம் எடுத்து, எப்பவுமே வரும் அந்த பொருட்கள் வரும், சதக்காக்கள் வரும், அதை தேவை உள்ளவங்க மக்கள்லாம் தினசரி வருவாங்க, கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எதையுமே என்ன செய்ய மாட்டாங்க, கொடுக்காம தேக்கி வைக்க மாட்டாங்க, கொடுத்தது போக மிச்சத்தை வைப்பாங்க.
அப்படி இருக்க சூழ்நிலையில் ஒரு மக்கள், கிராமத்து மக்கள் ஒரு கூட்டமாக வாராங்க. வந்து அவங்களும் கை நீட்டி எங்களுக்கு தாங்க எங்களுக்கு தாங்க கேட்குறாங்க. எல்லாம் ஒருத்தர் என்ன செய்கிறாங்க, அவங்கள கொடுக்கல, ஆனால் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை, மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அவசரப்பட்ட ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்களும் யார் மூமின்கள் தான், எங்களுக்கு தாங்கினாங்க. இப்போ நம்ம முஸ்லீமில் நினச்சிடக்கூடாதுல்ல, அதனால் இப்படி சொல்லாமல் முஸ்லீம் என்ற வார்த்தையை சொல்லாமல் என்ன வார்த்தை சொல்கிறாங்க, நாங்களும் மூமின்கள் தான், எங்களுக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க அந்த பொருள் எல்லாம் தாங்கன்னு சொன்ன உடனே இதான் சம்பவம் நடந்திருக்கு. அல்லாஹ் இந்த இடத்துல வேகமாக ஒரு வசனத்தை இறக்குறான். ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இவங்க கொடுக்கலாம், தப்பு இல்லை, அவன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை. ஆனால் அவங்க பயன்படுத்தின வார்த்தை என்ன வார்த்தை, நாங்களும் மூமின்கள் தான், எங்களுக்கு தாங்கினாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன செஞ்சா தெரியுமா, அதுக்கு அடுத்தாக்குல அவங்களுக்கு ஒரு செய்தி அந்த இடத்துல சொல்வதற்காக வேக வேகமாக என்ன செய்கிறான், ஒரு வசனத்தை இறக்குறான். 49வது அத்தியாயம் சூரத்துல் ஹுஜுராத்தில் 14வது வசனம். ஃப்ரீயாக இருக்குமென்னு செய்யுங்க, பானாலும் மட்டும் பானஞ்சையும் சேர்த்தே படிச்சுக்கிடுங்க. அல்லாஹ் சொல்றான், காலத்தில் ஆராஃப் ஆமன்னா குல் லம் துக்மினு வலாக்கின் கூலு அஸ்லம்னா வ லம்மா எதுகுலில் ஈமானு ஃபி குலூபிக்கும். அல்லாஹ் சொல்லுதான், அவங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, அந்த ஆராஃபிகள், அந்த கிராமத்து வாசிகள் சொல்கிறாங்க, ஆமன்னா நாங்கள் ஈமான் கொண்டவர்கள் என்று சொல்கிறார்கள். அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லுங்க நபியே, குல் நீங்கள் சொல்லுங்க, லம் தூக்மினு வலாக்கின்னா நீங்கள் ஈமான் கொண்டவர் என்று சொல்லாதீர்கள் அப்படின்னு சொல்லுதான். யார? நபியை விட்டு சொல்லிட்டு, வேண்டுமானால் வலாக்கில் கூலு வேணும்னா சொல்லட்டும், அஸ்லம்னா நாங்கள் இஸ்லாத்தை தழுவினோம் என்று அவர்கள் சொல்லட்டும். ஏன் தெரியுமா? லம்மா எதுகுலில் ஈமானு பி குலூபிக்கும், அவருடைய இதயத்தில் இன்னும் ஈமான் நுழையவில்லைன்னா அல்லாஹ். நடந்த சம்பவம் என்ன? உதவி வைக்கிறாங்க, நாங்களும் மூமிங்கள் சொல்லி கேட்டாங்க. அல்லாஹ் என்ன செய்யலாத, ஏற்றுக்கொள்ளலை. நல்ல விளங்கி கிடக்கு, இதுதான் முக்கியம். இதை நியாயமாக இந்த ஒரு வசனத்தை வச்சு 3 மணி நேரம் வகுப்பு நடத்தலாம், அவ்வளோ பெரிய பாடம். நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். இன்ஷா அல்லாஹ் முன்னொரு நாளைக்கு என்ன செய்வோம், நம்மளுடைய வாராந்திர கிளாஸில் கடைசியில் என்ன செய்வோம், நம்ம ஒரு நாள் கிளாஸ் இதை பார்ப்போம். என்ன இது, என்ன சம்பவம் இருக்குங்க, ஏன் மூமின்கள் சொன்ன குற்றமா? இப்போ நம்மளாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன சொல்கிறோம், மூமின்களை வார்த்தையை சாதாரண பயன்படுத்துகிறோமா? பயன்படுத்துகிறோமா இல்லையா? மூமின்களை வார்த்தை பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த மக்கள் எல்லாம் என்ன செஞ்சால் காஃபிர்னு சொல்லலை, நல்லா விளக்கிடுங்க, காஃபிர்னு சொல்லலை. வேணும்னா இஸ்லாத்தை தழுவணும்னு வேணா சொல்லட்டும், மூமின்கள் சொல்லக்கூடாங்க. அப்போ ரெண்டுக்குள்ள வேறுபாடு என்ன? இதை மட்டும்தான் இப்போ பார்க்க போகிறோம். 5 நிமிஷத்துக்குள்ள ரெண்டுக்குள்ள வேறுபாடு என்ன?
இஸ்லாத்தை தழுவினவர் யாரு? முஸ்லீம், காஃபிர் இல்லை. அவர் இணை வைப்பதெல்லாம் விட்டுட்டு எதையும் வணங்காம, அல்லாஹ்வின் படைப்புகளை வணங்காம அல்லாஹ் வணங்குவதாக அவர் வந்துட்ட ஒரு மனிதர். அப்போ அவர் யாராயிருவார்? முஸ்லீம் ஆவார். ஆனால் அல்லாஹ் சொல்லுதான், முஸ்லீம்னு சொல்லிக்க, மூமின்னு சொல்லாதான்ட்டான். அப்போ ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது, விளங்குதா? என்ன மூமினுக்கும் முஸ்லீமுக்கும் வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், யாரெல்லாம் கலிமா சொல்லிட்டோமோ எல்லாரும் யாரு தான்? முஸ்லீம் தான். இது இப்போ எப்படின்னா நியூட்ரல்னு வச்சுக்கலாம். இப்போ வண்டியில் எடுத்துக்கிட்டால் என்ன இருக்குது? நியூட்ரல் இருக்குது, ஃபஸ்ட் கியர் இருக்குது, பின்னால் வந்தால் ரிவர்ஸ் கியர் இருக்குது. இப்போ நியூட்ரல் எப்படி வச்சுக்கிடலாம்? முஸ்லீம்னு வச்சுக்கலாம். இப்போ முஸ்லீமாக இருக்கிறவர் அல்லாஹ்வை என்ன செய்யணும்? அவர் தெரிந்து அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும். அல்லாஹ் அதையும் சொல்லியிருந்தான். எப்படி தெரியுமா மூமின் இருக்கணும்? இன் துத்தியுல்லாஹ வ ரசூலஹு லா எலித்துக்கும் மின் அமாலிக்கும் ஷையா இன்னல்லாஹ் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், அவர்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வின் தூதருக்கும் வழிபட்டு நடப்பார்களே ஆனால் அவருடைய நற்செயல்களை எல்லாம் எதையும் குறைக்க மாட்டான். என்ன சொல்ல வரான்? நீங்க இஸ்லாத்தை தழுவிருக்கிறீங்க, அதுக்கு அடுத்து என்ன செய்யணும்? பாடம் நடத்துறான். நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும், அல்லாஹ்வோட தூதருக்கு கட்டுப்படணும். அப்ப அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டா அல்லாஹ் முதல்ல என்ன ஏவுவான்? அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாதுங்க ஏவுவான். ரெண்டாவது என்ன ஏவுவான்? தொழுகை ஏவுவான். மூன்றாவது அடுத்தடுத்து கடமைகளை ஏவுவான். அந்த கடமைகளில் ஒன்றாக அல்லாஹ்வின் தூதருக்கும் கட்டுப்பட வேண்டுமா? அப்ப அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்படும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் சில கட்டளைகள் சொல்லுவாங்க, செய்திகளை சொல்லுவாங்க, அதையும் படிப்பார்கள். விளங்குதா? அப்போ குர்ஆனையும் ஹதீஸையும் படிக்க வேண்டும். அவர்கள் தான் மூமின்கள். இல்லைன்னா நோம்பு கஞ்சி குடிச்சிட்டு கொட்டுற மாதிரி தொப்பியை போட்டு இப்படியே அலைய வேண்டியதுதான். இதுல என்ன ஆபத்து தெரியுமா? ஏன் அல்லாஹ் அதை விளக்கமா சொல்றான் தெரியுமா? ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வையும் ரசூலையும் படிக்க தவறினால் அவர்கிட்ட அமல்கள் இருக்காது. அப்படி அமல்கள் இருந்தாலும் அது அல்லாஹ் ஏவியதா அல்லாஹ் தூதர் காட்டி தந்தான் தெரியாது. கடைசியில் எங்க போயிடுவார் அவரு? மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை செய்து நரகத்திற்கு போகக்கூடிய செயலை செய்து கொண்டும் இதனால நமக்கு நன்மை நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. என்ன காரணம்? அவர்கிட்ட கல்வி இல்லை. இதுதான் நம்ம சமுதாயத்திற்கு நடந்து கொண்டிருக்கின்ற கொடுமை. நீ யாராவது இறந்து போனவங்கள்ட்ட போய் கையேந்துறாங்க, நரகத்துக்கு போயிடும் தெரிஞ்சா கையேந்துவாங்களா? ஏந்த மாட்டாங்க. அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, என்ன தெரியுமா? நீங்கள் அழகாக பேசும்போது கூட நீங்கள் சிற்கை பற்றி பேசும்போது சொன்னீங்க. அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, என்னை வரம்பு மீறி புகழாதீங்க, என்னுடைய அடக்க ஸ்தலத்தை வணங்குமிடமாக்கி விடாதீர்கள். யாராவது அல்லாஹ்வோட அடக்க ஸ்தலத்தில் போய் ரெண்டரை தொழுவாங்க? தொழ மாட்டாங்க. அப்போ என்ன வணக்க ஸ்தலம் அப்படின்னா, என் கபரில் வந்து கையேந்தி விடாதீர்கள். இந்த உலகத்தில் இறந்த மனிதர் முன்னால் இறந்த கபரின் இறந்த மனிதர் அடக்கப்பட்ட கபரில் போய் கையேந்தலாம் என்று அல்லாஹ் அனுமதித்தால் அது யாருடைய கபர் சிறந்ததா இருக்கும்?
அல்லாஹ்வுடைய தூதருடைய கபர் சிறந்ததா இருக்கும். அதை விட உயர்ந்தவன் பரிசுத்தமான இந்த உலகத்தில் யாருமே இல்லை. ஆனால் அப்பேற்பட்ட அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நான் மரணித்து என்னை அடக்கிவிட்டால் என்னுடைய கபரில் வந்து என்ன செஞ்சிடாதீங்க, கையேந்தி விடாதீர்கள். நீங்க மதீனாவுக்கு போய் ரசூல் அடக்கிறதுக்கு நேர் ரெண்டு வாசம் இருக்கும், பச்சை கலர்ல டூமா ஓட்டம் இருக்கும். அங்கன்னு கையை தூக்குனீங்கன்னா அதை கையை தட்டி விடுறதுக்குன்னே ரெண்டு பேர் இருப்பாங்க இமாம்கள். இங்கே கையேந்த கூடாது. எங்கே கேட்கணும் நீங்கள்? அல்லாட்ட தான் கேட்கணும். இது அல்லாவோட தூதர் ரசூல், ஹாதா ரசூல் மாஃபினா இங்கே இது மாதிரி செய்யக்கூடாது, எல்லாரும் அப்படின்றாங்க. இந்த இடத்த விட்டு போ, அப்படி செய்யக்கூடாதுன்றவாங்க, பதறிவாங்க. ஏன்? ஒரு அல்லாஹ்வுடைய படைப்பு அவங்க. அப்பேற்பட்ட உயர்ந்த இந்த உலகத்திலே சிறந்த ரஹ்மத்துல் ஆலமீன் அவங்க கபர்லேயே கையேந்த கூடாதுன்னு சொன்னா அவன் மற்ற கபர்ல போய் கையேந்தலாமா? மற்ற மரணத்துக்கு கையேந்தலாமா? சின்ன ஒரு லாஜிக்கு. அடக்கியிருக்காங்கல்ல, ஏன் அடக்குனாங்க? இறந்துட்டாங்க. இறந்தாலும் ஏன் அடக்கணும்? பாடியை வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, ஆம்புலன்ஸ் வந்து தூக்கிட்டு போயிடும். கவர்மெண்ட்டுக்கு சட்டம்னா அடக்காம யாரையும் வச்சிருக்கக்கூடாது. சில கிறிஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒன்று ஒரு ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை ஜெபிச்சோம்னா உயிரோடு வந்துடுவாங்கன்னு சொல்லி இறந்தவர்களை வைத்துக்கொண்டு அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களை 2-3 சம்பவம் வந்து 2024 நடந்திருக்கு. என்ன பண்ணாங்க? வீட்டுக்குள்ளே வச்சு வீட்டை பூட்டிக்கிட்டு ரெண்டு பெண்கள் அக்காவும் தங்கச்சி உட்காந்து அவங்களுடைய தாயும் தந்தையும் இறந்த ஒரே நேரத்தில் இறந்துட்டாங்க, வச்சு ஜெபிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் சந்தையை வந்து பார்த்தா வீட்டுக்குள்ளே இருந்து துர்நாற்றம் வருது. போலீஸ் வந்து கதவை உடைச்சு பார்த்தா அந்த அந்த அவங்க ரெண்டு பேருமே தலைவிரி ஓரமாக பிரமை பிடித்த ஒரு மாதிரி இருக்காங்க. அந்த இரண்டு சடலங்களும் அழுகி புழுத்து கொண்டிருந்தது. உடனடியாக கொண்டு ஸ்ப்ரே அடித்து வேகமாக செஞ்சாங்க, கிருமி நாசினி தெளிச்சு அப்படியே பேக் பண்ணி கொண்டு அடக்கம் பண்ணாங்க. அப்போ அடக்கலைன்னா என்ன ஆகும்? இதான் நடக்கும். இதுதான் யதார்த்தம். இப்போ நல்லா விளங்கிக்கிடுங்க, ஒரு மனிதன் இறந்துட்டாலே தன்னைத்தானே காப்பாற்றிக்க முடியலைன்னு அர்த்தம். சரி, அவர் காப்பாற்றிக்க முடியும் பரவாயில்ல, அவர் பாடியை நாங்கள் வச்சுருக்கோம்னா பாடி புழுத்துறோம் இல்லையா, அழுகிரும், துர்நாற்றம் முடிச்சிடும். இப்பேற்பட்ட ஒரு மனிதரை தன்னைத்தானே காத்துக்கொள்ள முடியாத, தன் உடம்பை பதப்படுத்தி வைத்துக்கொள்ள முடியாத ஒரு மனிதரை அடக்குனதுக்கு அப்புறம் அவர்கிட்ட போய் நான் கையேந்தி கேட்டால் காது கேட்கும் நம்பணும்னு சொன்னால் அப்போ நம்ம என்ன அறிவு நம்ம இருக்கிறோம்? அடிப்படை அறிவு இருக்கா இல்லையா? சரி, அவுலியா என்று யாரை சொல்கிறோம்? அவுலியாவுக்கு ஒரு கண்டிஷன் தெரியுமா? அவர் உயிரோடு இருக்கக்கூடாது. இப்போ உயிரோடு இருக்கவங்க யாரையும் பார்த்து ஒரு அவுலியான்னு சொன்னோம்னா என்ன மண்டலமா? இவர் மௌத்துக்கு பிறகு யாராவது இவர் அவுலியானா அவன் புத்திசாலிமா. அப்போ அவுலியாவுக்கு என்ன அடையாளம்? உயிரோடு இருக்கக்கூடாது. இது என்ன கொடுமை விளங்குதா? ஒரு மாயையில் இந்த சமுதாயம் கட்டுவிக்கப்பட்டிருக்கு. அப்ப இதுதான் இஸ்லாம் உடைக்கி. அல்லாஹ் தான் யாரு? ஆயத்துல சொன்ன அல்லாஹு ஹய்யுல் கய்யூம், அவன் நித்திய ஜீவன், நிலையாக இருப்பவன். அவனுக்கு மரணம் இல்லை, தூக்கம் இல்லை, ஓய்வு தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அப்பேற்பட்டவன். அப்ப எப்பவும் உயிரோடு இருக்கக்கூடியவன் தான். நீங்க பார்த்தீங்கன்னா சர்ச்சோட காம்பவுண்ட் சொல்லி இருப்பாங்க, கர்த்தர் நித்திய ஜீவனாக இருக்கிறார். யார் அந்த கர்த்தர்? அல்லாஹ் தான்.
கர்த்தர் நித்திய ஜீவனாக இருக்கிறார். சரிதானே? ஆயத்துல் குர்சியினுடைய முதல் வசனத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க. சரிதான். அப்ப இதுதான் யதார்த்தம். அப்ப நாம வந்து அல்லாஹ்வையும் ரசூலையும் படிக்கும் பொழுது எந்த ஸ்டேஜுக்கு மாறிடுவோம்னு சொன்னா, முஸ்லீம் என்ற ஸ்டேஜில் இருந்து மூமினாக மாறிடுவோம். இதுல என்ன லாபம் அப்படின்னு சொன்னா, மூமினாக மாறிட்டா நமக்கு எதுலேருந்து பாதுகாப்பு வந்துடும்? சிற்கிலிருந்து பாதுகாப்பு, அல்லாஹ் இணை வைக்கிறதுலேருந்து பாதுகாப்பு வந்துடும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு அடைஞ்சிருப்போம். முஸ்லீமாக இருந்தால் கல்வியை கற்றுக்கொண்டே இல்லாமல் கற்காமல் இருந்தார்னா, முஸ்லீம் என்று தன்னைத்தானே நம்பிக்கொண்டே இருந்தால் அவர் எப்பொழுது முஸ்லிக்கானார் காஃபியரானார் என்று தெரியாது. மலக்குல் மௌத்துன்னு சொல்லும் போதே தெரியும். அப்போ போய் என்ன செய்ய முடியாது, ரெண்டு ரக்கா தொழுட்டு வர கலிமா சொல்லுன்னு சொல்ல முடியாது. அப்போ அதனால தான் அல்லாஹ் சொல்லுதான், முஸ்லீம் ஒன்று சொல், மூமின் சொல்லாத. மூமின்கள் தனி கேட்டகரி. அதுக்கு என்ன செய்யணும்? அல்லாஹ்வை படிக்கணும், ரசூலை படிக்கணும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும், அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படணுங்கிறான். அப்போ அதைத்தான் இந்த அர்கானுல் ஈமான் கிளாஸில் நம்ம செய்யறோம். வேற யாருக்கும் எதை காட்டவோ, எந்த நம்ம பெருமை அடிக்கவோ, இல்லை மற்றவர்களை மட்டம் தட்டுவதோ நம்மளுடைய நோக்கம் சிறிதளவும் இல்லை. நான் என்னுடைய கபருக்கு நான் என்ன செய்யணும், பதில் சொல்லி ஆகணும். நான் ஒரே ஒரு விஷயத்தை நிறைவு செஞ்சு என்ன செய்தேன், பதிவு செஞ்சிருந்தேன். எனக்கு இஸ்லாத்தை பற்றி தெரியாத காலம் ஒரு காலம் இருந்தது. இப்போ இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சும் பொழுது நான் தனிமையில் உட்கார்ந்து சிந்திக்கிறேன். ஒரு விஷயம் விளங்குச்சு. என்ன விளங்குச்சு தெரியுமா? நான் முஸ்லீம் இல்லைங்க தெளிவாக விளங்குச்சு. நான் முஸ்லீம் இல்லைன்னு தெளிவாக விளங்குனதே அல்லாஹ் எனக்கு தந்த பெரிய அருள். அல்லாஹ் செஞ்ச அருள் கூட. அவன் மட்டும் எனக்கு அருள் செய்யலைன்னா நான் முஸ்லீம் நம்பிக்கிட்டே இருந்திருப்பேன். எல்லாரும் பிறகு ரமலான் வந்தால் கஞ்சி குடிக்கவும், பேர்த்தமாக வந்து பெருமை அடிச்சுக்கிட்டு இது மாதிரி முஸ்லீம் உணவுன்னு சொல்லி உணவு உண்டு, வெள்ளிக்கிழமை வந்தால் தொழுவுக்கு லேட்டாக போய் சீக்கிரம் வந்து இந்த மாதிரி முஸ்லீம்லாம் இருந்திருப்போம். ஆனால் அல்லாஹ் என்னை சரியான நேரத்தில் என்ன செஞ்சான் தெரியுமா? ஒரு விதையோடு போட்டான். நீ முஸ்லீம் இல்லடா, நீ இஸ்லாத்தில் இல்லை, நீ முஸ்லீம் ஆகணும்னா என்ன செய்யணுங்க சொன்னான். அன்று தொடங்கி அல்லாஹ்வுடைய இன்று வரைக்கும் அல்லாஹ் என்னை அங்கோல நிறுத்தியிருக்கிறான். அப்போ நான் ஒரு முடிவுக்கு வந்து என்ன தெரியுமா, எனக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை 29 வருடம் கழிஞ்சிருச்சு, நான் முஸ்லீம் இல்லைங்கிறதே கண்டுபிடிக்க முடியல, முஸ்லீம் இல்லை தெரிஞ்சுட்டேன். இந்த நிலைமை என் குடும்பத்துக்கு, என்னை சார்ந்தவர்களுக்கு, என் மகளாவாசிக்கு, என் சமுதாயத்துக்கு வரக்கூடாது. அல்லாஹ்வை படிக்கணும், அல்லாஹ் ரசூலை படிக்கணும், மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லணும். இதற்கு தடையாக எது வந்தாலும் சரி, பதவி, பணம் எது வந்தாலும் சரி, தூக்கி எறியணும். அதோடு சேர்த்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். என்ன தெரியுமா, இடையில நான் வந்து வருமானம் காணாதுன்னு சொல்லி ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனேன். கம்பெனிக்கு வேலைன்னா நம்மளே அந்த பொருள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறது. அது ஆரம்பத்தில் என்னுடைய மாத வருமானம் எவ்வளோ இருந்துச்சு சொன்னால் 30,000 தொடங்கி 14வது மாதத்தில் என்னுடைய வளர்ச்சி எவ்வளோ தெரியுமா வந்துச்சு? 1,42,000 ரூபா மாத வருமானம்.
ஆனால் எனக்கு சின்ன பிரச்சனை வந்துச்சு. அதில் என்ன தெரியுமா? ஜமாத்தோட தொழுகை கிடைக்கல. அந்த அதுலேயே அலைய வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அது முடிவு பண்ண என்ன தெரியுமா? இதுக்கு அடுத்த கட்டம் போனால் எனக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் வந்துடும். ஆனால் என்ன போயிடும்? இப்போ ஜமாத்தை விட்டவனுக்கு அடுத்த கட்டம் என்ன போயிடும்? தொழுகையே போயிடும். இப்போ பணமா தொழுகையா, பணமா ஈமானா, என்ன தான் வேணும்? ஈமான் தான் வேணும். தூக்கி கடாச்சிட்டு வந்துட்டேன். எல்லாருமே சத்தம் போட்டாங்க, இவ்வளோ வேகமாக வந்துட்டு இவ்வளோ பெரிய பெரிய அச்சீவ் பண்ணிட்டு இத்தனை இதில் மெடல்லாம் வந்து வாங்கினீங்க, அவார்டு ரிவார்டெல்லாம் வச்சு எனக்கு அமெரிக்காவிலேருந்து $500 என்ன பாராட்டிலாம் பணம் செக் தந்தான். அமெரிக்காவிலேருந்து எனக்கு வேகமாக அச்சீவ் பண்ணதுக்கு $500 எழுதுமில்ல, வரியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு 28,000 ரூபா செக்கு எனக்கு வந்துச்சு ஃப்ரீயா. அப்படி வந்து ஒரு வேகமாக வந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அல்ல அந்த இடத்துல நான் கண்ணை திறந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு இஸ்லாத்துக்கு வந்திருக்க, மறுபடியும் இழந்துடாத, நீ ஓடிரு. வெளியில் வந்துட்டேன். அதுக்கு பின்னால் வெளியில் வந்ததுக்கு அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய வளர்ச்சி இந்த கல்வித்துறையில் வேறு லெவலுக்கு எல்லாம் கொண்டு போயிட்டான், பாதுகாப்பு அழைச்சிட்டான். இதுதான் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம். அப்போ எப்போவுமே ஒரு சோதனை ஒவ்வொரு கட்டத்தில் வரும், நம்மளை தடுமாற செய்யும். அப்போ நம்ம உறுதியை காட்டினோம்னா அல்லாஹ்வோட உதவி கிடைக்கும். உறுதியை காட்ட மறுத்தால் சைத்தானின் தோழமை கிடைக்கும். ஆகவே எனக்கு என்ன நேர்ந்ததோ அதையே இங்கு பாடமாக இந்த வசனத்தோடு ஒப்பிட்டு உங்களுக்கும் சொல்லிட்டு, எது நடந்தாலும் சரி அல்லாஹ்வை நாம் சந்திக்கக்கூடிய அந்த தருவாயில நாம் சிறந்த மூமினாகத்தான் இருக்கணும். அப்படி மூமினாக இருக்க வேண்டும் என்றால் மூமினாகத்தான் மரணிக்கணும். மூமினாக மரணிக்க வேண்டும் என்று சொன்னால் மூமினாகத்தான் வாழ முடியும். இப்ப பாருங்க, வாழ்ந்தா தான் மரணிக்க முடியும், மரணிச்சா தான் நாம் சந்திக்க முடியும். அப்ப மூமின் என்ற இந்த நிலைமை இப்போதிலிருந்தே தொடங்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த கல்வி வகுப்பு, இந்த கல்வி வகுப்பில் தொடர்ந்து பங்கேற்றுக் கொள்ளக்கூடிய பல சகோதரர்கள் இருக்கிறீங்க, இல்லாதவங்களும் இருக்கிறீங்க. உங்களுக்கு மீண்டும் ஒரு அன்பான அழைப்பு, உங்களுக்காக இந்த வாராந்திர வகுப்பு தொடர்ந்து நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். வந்து கலந்து கொள்ளுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம அனைவருக்கும் இம்மையிலும் மறுமையிலும் அவனுடைய அருளுக்குரிய மக்கள் யாரோ, அவனுடைய பாதுகாப்பு பெற்ற மக்கள் யாரோ, அவன் அல்லாஹ் யாருக்கெல்லாம் அருட்சி இந்த பூமியிலே உயர்த்தினானோ கண்ணியப்படுத்தினானோ அந்த மக்களை உள்ளவராக நம்மையும் நம் பெற்றோர்களையும் இந்த சமுதாய மக்களையும் அனைவரையும் ஆக்கியுள்ள என்று பிரார்த்தித்து நான் நிறைவு செய்கின்றேன். வாஹ்ர தோவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.